வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு தகவல்களுக்கு தொடர்பு கொள்வோம் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அபிஷேக தரிசனத்துக்கும் அபிஷேக பூஜைக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லி கேட்டிருக்காங்க. அபிஷேக தரிசனத்துக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா வந்து நேராக போய் நீங்கள் அபிஷேக தரிசனத்தை பார்க்க முடியும். ஆன்லைனில் ஆன்லைனில் தான் புக் பண்ண முடியும். அபிஷேக தரிசனத்தை நேரில் போய் நீங்கள் புக் பண்ணி பார்க்க முடியும். அபிஷேக பூஜைனா வந்து அபிஷேகம் பண்ண பூஜை பண்ணனா அபிஷேகம் பண்ணதுல உங்களுக்கு பிரசாதம் கிடைக்கும். ரெண்டுக்கான வித்தியாசம் அதுதான். அபிஷேகம் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அபிஷேகம் நடக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதிய காலையில் பத்தரை மணி, அதுக்கப்புறம் இரவு ஏழு மணி. இந்த மூணு நேரம் மூணு நேரம் அபிஷேகம் நடக்கும். பிரதோஷ நாட்களில் மட்டும் சாயங்காலம் நாலு மணிக்கு நடக்கும் அபிஷேகம். ஸோ நம்ம காலர் ஒருத்தவங்க லைனில் வர்றாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் சார் வணக்கம்.
ஆ சார் வணக்கம் சார். ஹலோ.
எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் சார்?
ஆ நான் ஆ ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறேன் சார், பாலாஜி சார்.
உங்கள் பேர் பாலாஜி. சொல்லுங்கள் பாலாஜி சார்.
ஆ இதில் வந்து நான் வந்து அஸ்ட்ராலஜி இது பண்ணிகிட்டு இருக்கேன் சார். சௌபாகிய ஜோதிட நிலையம்னு வச்சுருக்கேன்.
Okay sir, okay sir.
அது அது அட்வர்டைஸ் பண்ணணும்னா எவ்வளோ சார்? அது டே கணக்கா எவ்வளோ எப்படி?
அட்வர்டைஸ் பண்ணால் எவ்வளோ பண்ண எவ்வளோ சொல்லி கேட்குறீங்க? இதில் போஸ்ட்டில் போடுறது தானே சொல்லி கேட்குறீங்க?
ஆமாம் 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 ஆமாம்.
மேலே வீடியோ போடுற டாப்பில் போடுற அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லி போடுற ஆப்ஷன்ஸ் அதில் தானே கேட்குறீங்க?
ஆ அதில் தான் அதில் தான் சார்.
இன்ஸ்டாகிராமுக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு thousand rupees sir charge.
Okay okay.
ஆமாம், இப்போ யூடியூப்பும் ஃபேஸ்புக்கும் சேர்த்து போடுற மாதிரி இருந்தால் ஒரு போஸ்ட்டுக்கு நான் சொல்கிறது. இப்போ ஒரு அப்டேட் வீடியோ டெய்லி போடுற பார்த்தீங்களா, அதில் சொல்லி போடுறது.
ஆ ஆமாம்.
ஆமாம், இன்ஸ்டாகிராம் மட்டும் போடணும்னா தௌசண்ட் ருபீஸ், ஃபேஸ்புக்கு யூடியூப் சேர்த்து போடுறதுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும் சார்.
ஓகே ஓகே. ஒரு நாளைக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறுவா ஒரு நாளைக்கு. எல்லாம் எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுவா இல்லை மூணு சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுவா?
ஆ ஆமாம் சார். இல்லை, எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. இன்ஸ்டாகிராமில் மட்டும் போடணும்னா ஆயிரம் ரூபாய். சேர்த்து போடுற மாதிரி இருந்தால், எல்லாத்தையும் போடுற மாதிரி இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூபா.
Okay sir, okay sir. Okay sir. நீங்கள் அதில் டைப் பண்ண நீங்கள் டைப் பண்ணிக்கிறீங்களா? நான் டைப் பண்ணி பண்ணணுமா சார் இதில் matter?
இல்லை சார், நீங்கள் தான் போடணும், நீங்கள் தான் அனுப்பிச்சு விடுங்க.
Okay sir, okay sir.
சரிங்க sir, okay. Visiting card
Okay sir, நான் சொல்கிறேன் சார். எந்த நாளில் பார்த்துட்டுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் sir.
பார்த்து சொல்லுங்கள். Visiting card size, அது சைஸ் வந்து சரிங்களா?
Okay okay sir, okay sir.
Okay sir, okay sir.
நான் ஒரு விஷயம் அனுப்புகிறேன், அது அந்த சைஸ் ஓகேவான்னு சொல்லுங்கள். நான் எந்த நாளில் போகணும்னு உங்கள் பேமெண்ட் முதல் நாளே பண்ணிடுறேன், நீங்கள் பண்ணா போதும்.
அது நல் ஆமாம், என் நல்ல குவாலிட்டியாக கொடுங்க.
சரி.
அப்போ பார்க்கும்போது அப்போ தான் நல்லா தெரியும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். சரிங்களா? ஒர்க் பண்ணி நீட்டாக கொடுங்க.
Okay sir, okay okay sir, okay.
Okay sir, நல்லது சார்.
ஆ sir, நான் டயானா பேசுகிறேங்க சார், நாமக்கல்லேருந்து.
ஆ வணக்கம் மேடம். வணக்கம் டயானா மேடம். என்ன தகவல் வேணும் மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
ஆ ஆ சார், நாங்கள் Tiruchendur ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வர்றோம்.
சரிங்க மேடம்.
ரூம் புக் பண்ணியிருக்கோம். குகன் விடுதியில் தான் ஒரு ரூம் புக் பண்ணியிருக்கோம்.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
இப்போ தான் புக் பண்ணோம். இப்போ அது எப்படிங்க சார், ஏழு மணிக்குள்ளே வந்து வாங்கிக்கணுங்களா?
அதாவது மேடம், ஏழு டு காலையில் ஏழு டு எட்டு மணிக்குள்ளே செக்இன் ஆயிடணும். நீங்கள் காலையில் ஏழு மணிக்கு செக்இன்.
ஆ
அது இப்போ நீங்கள் இருபத்தஞ்சாந்தேதி போட்டிருக்கீங்களா? இருபத்தஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து கவுண்ட் கவுண்ட் ஸ்டார்ட் ஆயிரும் ரூமோட இது நீங்கள்.
ஆ ஆமாங்க சார். ஓகே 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 ஓகேங்க சார்.
சரிங்களா? ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஆறு மணிக்கு செக் அவுட் ஆயிடணும் நீங்கள்.
ஆ ஓகே, ஓகேங்க சார்.
அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ண விட மாட்டாங்க.
ஓ ஆ ஓகேங்க சார். இப்போ நாங்கள் அது எங்கேங்க சார், எந்த இடத்துலங்க சார் இருக்குது லொக்கேஷன்?
ஆமாம், காலையில் கூட சொல்லியிருப்பேன், நீ பார்த்து நீ காலையில் வீடியோ பார்க்கல மேடம், அப்டேட் வீடியோ.
இன்னும் இல்லைங்க சார், இன்னும் பார்க்கலைங்க சார்.
Okay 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 அதிலே சொல்லிருப்பேன், டெய்லி சொல்லிட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். அதாவது ராஜகோபுரம் இருக்கு தெரியும், இருக்குல்ல மேடம், தெரியும் இருக்குல்ல.
ஆ. ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ராஜகோபுரம் அப்படியே இடதுபுறமா பார்த்தீங்கன்னா ஏடிஎம் சென்டர் இருக்கும். நீங்கள் அப்படியே நின்று பார்த்தீங்கன்னா ஏடிஎம் சென்டர் இருக்கும்.
ஆ ஓகேங்க சார்.
அது ஏடிஎம் சென்டர் தாண்டி போங்க, இடதுபுறமா போய் ஏடிஎம் சென்டர் தாண்டி போனோடனே பார்த்தீங்கன்னா வலதுபுறமா போகிற மாதிரி ஒரு பில்டிங் இருக்கும்.
ஆ.
அங்கே பார்க்கிங்லாம் நிற்கும். பார்க்கிங் அவ்வளோ தூரம் தள்ளி போக வேண்டியதில்லை.
ஆ.
வலது போ தாண்டினோடனே ஏடிஎம் சென்டர் தாண்டினோடனே வலதுபுறமா போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பில்டிங் இருக்கும், ரெண்டாவது ஒரு பில்டிங் இருக்கும்.
ஆ.
ரெண்டாவது பில்டிங் கீழே தான் வந்து ரிசப்ஷன் இருக்கும்.
ஓகேங்க.
நீங்கள் ரிசிப்ட்டை காமிச்சிங்கன்னா உங்களை கைட் பண்ணுவாங்க. அங்கே தான் எந்த ரூம் போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்க சார்.
போகிறப்ப ஆதார் கார்டு காப்பி ஏதாவது கொண்டு ஆதார் கார்டு கொண்டு போயிருங்க.
ஓகே. ஆ ஓகேங்க sir.
Aadhaar card Aadhaar card xerox ஒரு காப்பி வச்சுக்கோங்க.
ஓகே ஓகேங்க sir.
Okay madam, okay madam.
ரூம்லாம் ஓகேவா இருக்கும், நீட்டாக இருக்கும்லங்க சார்?
நீட்டாக தான் மேடம் இருக்கும், நீட்டாக தான் மேடம்.
ஆ ஓகேங்க sir, thank you.
Okay madam. ஐஸ்வர்யான்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, நாளைக்கு ஆவணி திருவிழா வந்து நாளைக்கு கூட்டம் இருக்குமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு அப்டேட் வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறவங்க அப்டேட் வீடியோ எல்லாருக்குமே கூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதாவது இப்போ புதன்கிழமைனா மறுநாள் வியாழக்கிழமை எப்பயுமே அப்டேட் வீடியோ போட்டுறோம். அப்டேட் வீடியோ பார்த்துட்டு அதை தவிர்த்து சில சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து இன்பாக்ஸ் பண்ணுங்கள். இருந்தாலும் நான் சொல்கிறேன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆவணி திருவிழா நாளைக்கு ஒரு மணிக்கு நட திறக்கிறாங்களா இல்லை அதிகாலை அதிகாலை ஒரு மணிக்கா இல்லை அதிகாலை மூணு மணிக்கு நட திறக்கிறாங்களா சொல்லி கரெக்டாக தெரில. அது இப்போ மூணு மணிக்கு நட திறந்தாலும் உங்களுக்கு எப்படி மதியம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ரெண்டு மணிக்கு ஓரளவு கூட்டம் இருக்க தான் செய்யும் நாளைக்கு. ஏன்னா இது போக தேய்பிறை சஷ்டி வேற நாளைக்கு. ஏன்னா பொதுவாகவே ஆவணி திருவிழா ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் கூட்டம் வந்து கூட்டம் கம்மியாயிரும். ஏன்னா இது போக நாளைக்கு வியாழக்கிழமை தேய்பிறை சஷ்டினால வந்து ஓரளவுக்கு ரெண்டு மூணு மணி வரைக்கும் நாளைக்கு ஓரளவுக்கு கூட்டம் இருக்க தான் செய்யும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். இது போக ஆவணி திருவிழா முக்கிய நிகழ்வை பற்றியும் கேட்டிருக்காங்க ஐஸ்வர்யா. ஆவணி திருவிழாவோட முக்கிய நிகழ்வு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நாளைக்கு கொடியேற்றம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் கா இரவு ஏழு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா குடவார வாயில் தீபாராதனை நடக்கும். மேல கோயில்னு சொல்லி போட்டிருப்பாங்க இன்விடேஷன்ல. மேல கோயில்னா சிவன் கோயில், tiruchendur murugan கோயில் சிவன் கோயில். அது டவுட் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டாக வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு சின்னத்திரை ஜோலி ஸ்டோர் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டால் தெரியும். சின்னத்திரை ஜோலி ஸ்டோர்லேருந்து கரெக்டாக அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் கூட ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் அப்படியே ரைட் எடுத்து போனீங்கன்னா சிவன் கோயில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு சண்முகர் வந்து வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி நேராக புள்ளியன்கட்டளை மண்டபத்தில் போய் சேருவார். இருபதாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு கிளம்பி போய் அப்புறம் சாயங்காலம் அன்னைக்கு நாலு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா சிவப்பு சாத்தி கோலத்தில் வந்து சுவாமி வந்து காட்சி அளித்து உங்க சுவா ஊர் ஊர்வலம் வர்ற நிகழ்வு நடைபெறும். அதுக்கப்புறம் மறுநாள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி அதாவது காலையில பத்து முப்பது மணி அளவில், அதான் மேல கோயில் சொல்லுவோம்ல, சிவன் கோயில், சிவன் கோயில் பக்கத்திலே தான் ஒரு நாலு அந்த அந்த சிவன் கோயில் ஒட்டி ஒரு நாலு பில்டிங் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துக்கு தான் காலையில பத்து முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து பச்சை சாத்தி கோலத்தை எழுந்தாரு வீதி உலா நட நடக்கிற நிகழ்வு பார்த்தீங்கன்னா விடிய காலம் அன்னைக்கு காலையில் பத்து முப்பது மணிக்கு ஆரம்பிச்சு விடிய காலம் வரைக்கும் வந்து நடக்கும். வீதி வீதி உலா வர காட்சி கிட்டத்தட்ட மூணு அதிகாலை மூணுல இருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான், அஞ்சு மணிக்கு தான் வந்து சுவாமி வந்து மேல நமக்கு திருக்கோயில் வந்து சேர்ற நிகழ்வு நடக்கும். அதே மாதிரி இருபத்தி மூணாம் தேதி காலையில ஏழு டு ஏழு முப்பது மணி அளவுல பாத்தீங்கன்னா தேரோட்டம் நடக்கும். ஸோ இதுதான் ஆவணி திருவிழாவோட முக்கிய நிகழ்வு. ஸோ இப்போ காலர் ஒரு காலர் வந்து லைன்ல வராங்க, வாங்க என்னன்னு சொல்லி கேட்போம்.
ஹலோ.
ஆ சார் வணக்கம், சொல்லுங்க சார்.
ஆ வணக்கம் சார், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார், உங்க பேர் உங்க பேர் சார்?
Friday Saturday Tiruchendur bro. ஹலோ, என் பேர் பாபுஜி சார்.
சொல்லுங்க பாபுஜி சார், என்ன தகவல் வேணும் சார்?
சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
ஃப்ரைடே சாட்டர்டே tiruchendur வர வரோம் சார். அங்கே வந்து பன்னீர் விபூதி வாங்கணும்.
வர்ற ஃப்ரைடே
அதுக்கு எப்படி அப்டேட், எப்படி காலையில் போ போகணுமா, கிடைக்குமா, இல்லை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா எப்படின்ட்டு.
இல்லை சார், நம்ம பன்னீர் அளவுதி பார்த்தீங்கன்னா கோவில் வர முடியலன்னா நம்ம வாங்கி அனுப்பிச்சி விட்றோம் சரிங்க. கோயிலேருந்து வாங்கி
அது எத்தனை மணிக்கு என்ட்ரி விடுவாங்க? காலையில் எத்தனை மணிக்கு போகணும் உள்ள?
காலையில் அஞ்சு மணிக்கு நடந்துருக்கும் சார். உள்ள போனீங்கன்னா கோயில் பிரகாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும். கோவில் உள்ள பிரகாரத்தில் இல்லைன்னா வெளியில முன்னாடி சண்முக விலாசம்னு சொல்லுவோம் கோவிலில்.
அந்த அங்கே வாங்கலாம்.
ஆமாம் சார்.
காலையில் அஞ்சு மணிக்கு தான் நடத்த இருப்பாங்களா?
ஆமாம் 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 சார் ஆமாம் சார்.
அது கூட்டம் எத்தனை மணி வரை நிற்கும் சார்? நாலு மணிக்கு போய் நின்னா போய் போய் பார்த்து தரலாமா, இல்லை மூணு மணிக்கு போய் நின்னாமா, இல்லை அஞ்சு மணிக்கு போனாலே போதுமா?
இல்லை சார், ஒரு நாலு மணி போல் போங்க சார். அப்புறம் நாலு மணி ஒரு மூன்றரை மணி போல் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ த்ரீ தேர்ட்டிக்கு போனால் கரெக்டாக இருக்கும்.
த்ரீ தேர்ட்டிக்கு போனோம்னா நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் வெளியே வந்துடலாம்.
Okay sir, okay sir.
three thirty போனீங்கன்னா அஞ்சரை மணிக்கு காலையில் உங்களுக்கு விஸ்வரூபம் ஆவார் சுவாமி. அஞ்சு மணிக்கு நடந்துற போனா அஞ்சு பத்துக்கு வந்து சுப்பிரபாதாயி, அஞ்சு பத்து சுப்ர பள்ளி அழிச்சாகி உங்களுக்கு சுவாமி வந்து அஞ்சு முப்பதுக்கு விஸ்வரூப தரிசனம் ஆகும் உங்களுக்கு.
சரி.
வணக்கம், சொல்லுங்க மேடம், எங்கேருந்து பேசுறீங்க மேடம்? உங்க பேர் என்ன மேடம்?
திருச்சியில இருந்து பேசுறேன். என் பேரு பிரமிளா சங்கர்.
ஆ வணக்கம் மேடம். வணக்கம் பிரமிளா மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
ஆ ஆ சார் வணக்கம். எனக்கு திருச்செந்தூருக்கு இப்ப நானும் என் ஹஸ்பண்டும் நெக்ஸ்ட் வீக் வரலான் இருக்கோம்.
சரிங்க மேடம்.
எங்க சாருக்கு வந்து சிக்ஸ்டி டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
எவ்வளோ எத்தனை?
அவரோட சேர்ந்து spouse sixty two sixty two
சரிங்க மேடம்.
அவரோட சேர்ந்து ஸ்பௌஸும் உள்ள அலோ பண்ணுவாங்களா சார்?
இல்லை மேடம், போக முடியாது மேடம். இப்போ தான் புதுசாக மா இப்போ நான் மாற்றி ஒரு பத்து ஒன் வீக் தான் ஆகுது. அதாவது சிக்ஸ்டி டு செவன்ட்டினா தனியாக தான் போக முடியும்.
ஓ
அபோவ் செவன்ட்டிக்கு மேலாம் தான் வந்து உங்களுக்கு கூட ஒருத்தர் அழைச்சிட்டு போக முடியும்.
ஓ அப்படிங்களா சார்?
ஆமாம், இதில் ரொம்ப ஆமாம் ஆமாம் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருக்கு வர்றாருன்னா டேக் கட்டினா தான் வந்து தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க.
அச்சச்சோ. ஆ
அந்த டேக் கட்டுற இடம் எங்கே இருக்குன்னா ஆதார் கார்டை காமிச்சு ஏஜ் ப்ரூஃபை காமிச்சு ஃப்ரண்ட்ல ராஜகோபுரம் இருக்கும்.
ஆ
ராஜகோபுரம் அவருடைய லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது கவுண்டரில் வரிசையாக கவுண்டர்ஸாக இருக்கும். நாலாவது கவுண்டரில் பார்த்தீங்கன்னா உங்க டேக் கட்டுற இடம் இருக்கும்.
ஓகே. ஆ
காலையில் ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க அந்த டேக் கட்டுற கவுண்டர். அங்கே போய் காமிச்சாதான் அந்த டேக்கை கட்ட முடியும்.
ஓகே Okay sir. இப்ப அவருக்கு எவ்வளவு சார் டைம் ஆகும்?
கட்டிட்டு அதுக்கப்புறம் சீனியர் சிட்டிசன்ஸ் போகிற வழி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக கருணை கடலே கந்தா போற்றி அந்த போர்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அது பக்கத்துல தான் சீனியர் சிட்டிசன்ஸ் போகிற கவுண்டர்.
ஆ ஆ
அந்த கவுண்டர் ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க காலையில். க்ளோஸ் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே. சரிங்க சார், சரிங்க சார். சீனியர் சிட்டிசனுக்கு டைம் எவ்வளவு சார் ஆகும்?
அதுதான் மேடம் சொன்னேன், காலையில அது கரெக்டாக எக்ஸாக்ட் டைம் எப்படி கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது மேடம். கூட்டம் இல்லாத நாட்கள்லாம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு தரிசனம் பண்ணிடலாம்.
ஓ Ah okay sir, okay sir. வேற எதுவும் அ தனியா எதுவும் நம்ம லேடீஸ் கூட போ முடியாது.
கண்டிப்பாக போக முடியாது மேடம், ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ஓ! ஓ! அப்படிங்களா?
கூட்டமே இல்லைன்னா கூட உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க.
ஓகே சார்.
நீங்கள் போகிறாங்க போறீங்கன்னா கண்டிப்பாக சனிக்கிழமை ஓரளவுக்கு க்ரௌட் இருக்க தான் செய்யும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா ஃப்ரைடே ஹாலிடேனால கண்டினியூஸாக ஹாலிடே பார்த்தீங்களா.
ஆ இல்ல சார். வீக் டேஸ்ல வந்தா வீக் டேஸ்ல வந்தா?
வீக் டேஸ்ல வந்தால் அலோவ் பண்ணலாம் மாட்டாங்க மேடம், ஃப்ரீயாக தான் இருக்கும். அடுத்த அடுத்த வாரம் திங்கக்கிழமை வந்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ரௌடு கம்மியாக தான் இருக்கும்.
ஓ! அப்படிங்களா? Okay sir, okay sir. Eighty இயர்ஸ்க்கு மேல உள்ளவங்களுக்கு ஒரு ஆளு அலோவ் பண்ணுவாங்கல்ல?
தாராளமாக தாராளம் கூட தாராளமாக கூட கூட்டு வரலாம் ஆளை.
Okay sir. கொ குழந்தைங்க சார் கிட்ஸுக்கு எத்தன வயசு வரைக்கும் கூட விடுவாங்க?
ஒரு வயசு மேடம், ஒரு வயசு.
இல்ல, இல்ல சார். நான் கேட்கறது ஒரு மூணு, நாலு வயசு குழந்தைங்களுக்கும் நம்ம தனியா தான் டிக்கெட்.
இல்லை மேடம், மூணு நாலு வயசுலாம் ரெகுலரான கியூல தான் வர முடியும்.
ஓ! இவங்க சீனியர் சிட்டிசனோட உள்ள விட மாட்டாங்க.
சீனியர் சிட்டிசன்ஸோடலாம் போக முடியாது. ரெகுலர் மூணு நாலு வயசுனா உங்களுக்கு இந்த தரிசனம் ஒன்றும் பொது தரிசனம் இலவச தரிசனத்துல போகலாம்.
ஓகே.
அப்படின்னா நூறுரூவா தரிசனத்துல தான் போக முடியும்.
ஆ. ஆ ஓகே சார். ரொம்ப thanks sir.
ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களை மட்டும்தான் வந்து அந்த கியூல கூட்டு போக முடியும்.
Thank you.
அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் கியூ வழியா.
ஓ!
இதே சேம் ப்ரொசீஜர் தான்.
கியூல.
டேக் கட்டிட்டு அப்பா அம்மா கூட போகலாம்.
ஆ. ஆ. ஓ! Okay sir, okay sir. Thank you, thank you.
Okay okay madam, okay
ரொம்ப thanks sir. ரொம்ப thanks.
Sir good morning sir. என் பேர் சண்முகராஜ். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நெக்ஸ்ட் சாட்டர்டே நான் சார் சார் எனக்கு என்னன்னா இப்போ குகன் லாட்ஜில் வந்து ரூம் புக் பண்ணோம் நேற்று, ஓகேங்களா?
வணக்கம் சண்முகராஜ் சார். உங்களுக்கு என்ன தகவல் சார்?
அதாவது டுவெண்ட்டி த்ரீ சாட்டர்டேக்கு. அதில் செக்இன் டைம் வந்து மார்னிங் செவன் டு எயிட் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. So check out will be the next day morning by six A M அந்த மாதிரி. ஸோ இந்த டைமிங்கை வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லை ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குமா?
சார் அது பாசிபிலிட்டியே கிடையாது சார். உங்களுக்கு கவுண்ட் அதனால தான் அந்த டைம் உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போடுறப்ப காலையில் மார்னிங் ஏழு மணிலேருந்து தான் கவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடும் சார். நீங்கள் ரூம் செக்இன் பண்ண மாதிரி தான் கணக்கு.
ஓகே, ஸோ எட்டு மணிக்கு மேலே வந்து அதை செக்இன் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா?
இல்லை இல்லை எட்டு மணிக்கு மேலலாம் வந்தால் செக்இன் செக்இன் பண்ண முடியாதுன்னு கிடையாது. செக்இன் பண்ணலாம், அது முன்ன பின்ன.
நான் எங்களோட இது என்னன்னா, நாங்கள் ப்ராபப்ளி இந்த ஈவினிங் தான் நாங்கள் ரீச் ஆவோம். சென்னையிலேருந்து கிளம்பி நாங்கள் tiruchendur ரீச் ஆகுறது ஈவினிங்ல தான் ரீச் ஆவோம். ஸோ எங்களோட timing maybe around six P M தான். ஸோ அந்த டைம் வந்தால் செக்இன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எங்களோட கன்சர்ன், வேற ஒன்றும் இல்லை சார்.
ம் ஆ செக்இன் பண்ணுவாங்க சார், செக்இன் பண்ணுவாங்க சார். ஓ ஆனால் நீங்கள் செக் அவுட் மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு செக் அவுட்டே செக் அவுட் ஆயிரும்.
ஓகே ஓகே பட் எனிவா நெக்ஸ்ட் டே வந்து ஆ அதுதான் அதுதான் கேட்க வந்தேன்.
ம்
ஸோ அது வந்து செக் அவுட் பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
Okay okay sir. Sir one more doubt. இப்போ அந்த குகன் லாட்ஜுங்கிறது வந்து இந்த செந்தில் ஆண்டவர் விடுதி இந்த ஏரியாவிலே தான் வருதுங்களா?
ஆ
ஏன்னா மேப்ல போட்டு எங்களுக்கு தெரியல.
சார் சாரி சார், நான் இன்டரப்ட் பண்ணுறதுக்கு. நான் வந்து திருப்பி அவரோட கன்ஃபார்ம் பண்ணிட்டு நாளைக்கு காலையில் இதே டைமில் எனக்கு கால் பண்ணுங்க, சரிங்களா? நான் கன்ஃபார்ம் clarify பண்ணிடுறேன் ஒரு தடவை, சரிங்களா?
Okay sir, sure sir.
ஏன்னா மார்னிங் அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே seven to எயிட்டுக்குள்ளே check in ஆயிருன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
Okay sir.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் நானும் பார்த்துருக்கேன்.
ஆமாம் சார், அப்படிதான் போட்டிருக்கு.
இருந்தாலும் நாளை காலையில் கோயிலுக்கு போகிறப்ப கிளாரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு நான் திருப்பி எனக்கு நாளைக்கு கால் பண்ணுங்க.
ஓகே.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் சார். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு அசௌகரியமாக இருக்கக்கூடாது.
ஆ அதான் சார். ஏன்னா ஃபேமிலியா தான் வரோம் சென்னையிலிருந்து. ஸோ அதனால தான் சரி உங்ககிட்ட பார்த்தல.
கண்டிப்பாக கண்டி
நேற்று தான் யூடியூப்ல உங்களது பார்த்தோம். அதனால தான் சரி இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்.
ஓ
அதே மாதிரி அந்த குகன் லாட்ஜுங்கிறது எந்த லொகேஷன்ல வருது? இந்த செந்திலாண்டவர் விடுதி அந்த ஏரியாவிலேயே வருதுங்களா, இல்ல வேற லொகேஷனா? மேப்ல போட்டா தெரியல.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த லொகேஷன் புதுசாக கட்டின காட்டேஜஸ் அதுக்கு அடுத்தடுத்து தான் விடுதியே. இங்கே கோவிலுக்குள்ள தான் சார். எங்கன்னா எக்ஸாக்டா லொகேஷன் எங்கன்னா கரெக்டா ராஜகோபுரம் இருக்கும் பார்த்தீங்களா?
கோயிலுக்குள்ள தான், நியர்பைலே தான். ஓகே. ஆமா சார்.
ராஜகோபுரத்துக்கு இடது புறமா அப்படியே ஏடிஎம் சென்டர்லாம் இருக்கும் வரிசையா, கனரா பேங்க், எஸ்பிஐ பேங்க்லாம் இருக்கும்.
ஆமா.
அதை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் போனீங்கனாலே ஒரு ரெண்டு பில்டிங் இருக்கும்.
Yes.
ஃபர்ஸ்ட் பில்டிங்கு, தென் ரெண்டாவது பில்டிங், ரெண்டுமே வந்து கந்தவேல் விடுதி, குகன் விடுதி தான். அந்த ரெண்டாவது பில்டிங்ல கீழே போனீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன், அங்கே செக்யூரிட்டி இருப்பாங்க, ரிசப்ஷன் இருக்கும்.
Oh oh okay. Okay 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 sir. So அப்போ இங்கேருந்து நான் என்ட்ரி ஆகும்போது, அதாவது எனக்கு ராஜகோபுரத்தை பார்த்து போதுன்னா நான் எனக்கு லெஃப்ட் சைடில் வரும் இல்லைங்களா?
ஆமா, உங்களுக்கு நீங்க இருந்து நடந்து போறப்ப ராஜகோபுரத்துக்கு அப்படியே லெஃப்ட் சைடில்.
லெஃப்ட் சைடில் வரும்.
ஆமா சார்.
ஓகே ஓகே சரி, ஓகே சார்.
இது மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு நாளைக்கு இதே டைம்ல கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் சார்.
அப்போ நாளைக்கு நான் இதே டைம் கூப்பிட்றேன்.
நான்
Thank you sir, thank you for the information.
okay sir, okay sir, fine sir. Sir வணக்கம், சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க சார்? உங்க பேர் சார்?
சார் அம் அம்பாசமுத்திரம்லேருந்து பேசுகிறேன் சார்.
உங்க பேர் சார்?
ஆ ராமகிருஷ்ணன் சார்.
சார் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க sir.
Rama Ramakrishnan sir.
Ramakrishnan, சொல்லுங்க ராமகிருஷ்ணன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் கேட்குதா
ஆ கேட்குது சார், கேட்குது சார்.
சார்? ஆக்சுவலாக இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு வந்தால் கும்பிடலாமா சார்? சாமி கும்பிடலாமா எப்படி சார்? வரும்.
ஈவினிங் ஏழு மணிக்கு? ஆமாம், ஏழு மணினா ஏழு மணிக்கு முன்னாடி, ஏழு மணினா கரெக்டாக ஏழு மணிக்கு உள்ளே போகிற மாதிரி பாருங்க. ஏன்னா எட்டே காலுக்கு நம்ம பொது தரிசன வழி, இலவச தரிசன வழியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
அப்படிங்களா சார்? சரிங்க சார்.
ஆமாம், நூறுரூவா தரிசனம் பார்த்தீங்கன்னா ஏழரை, ஏழே முக்கால் அந்த டைமில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏழரை ஏழரையே கணக்கு பண்ணிங்க, ஏழே முக்கால் கூட கணக்கு பண்ணாங்க, ஏழரை தான்.
ஓ சரிங்க சார். இப்போ ஆக்சுவலாக நான் பாப்பா அப்பா மூணு பேர் வரோம். அப்பாவுக்கு எழுபது வயசு ஆகுது, என் பாப்பாவுக்கு மூணு வயசு ஆகுது.
ஓகே.
அந்த அந்த ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் கொடுப்பாங்க சார் டோக்கன் அவங்களுக்கு?
இல்லை, அது ஆறு மணிக்கெல்லாம் க்ளோஸ் ஆயிடும் சார். சீனியர் சிட்டிசன்ஸ் போகிற வழி
ஆறு மணிக்கு க்ளோஸ் ஆயிருமோ?
ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. காலையில் ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
அப்படிங்களா?
இந்த டேக் கட்டுற கவுண்டர் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆ
தரிசனத்துக்கு உள்ளே போகிற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணி ஈவினிங் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ நான் கா சாயங்காலம் ஒரு ஆறு மணி தான் கோயில் ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். வந்தால் இப்போ ஈவினிங் கும்பிட்ற மாதிரி மொட்டை போட்டுட்டு கும்பிட்றணும். இப்போ கும்பிட்ற கரெக்டாக இருக்குமா இல்லை மார்னிங் கும்பிட்டா பெட்டரா இருக்குமா சார்?
ம் மார்னிங்னா நல்ல கூட்டமாக இருக்கும் சார். ஏன்னா நாளைக்கு ஆவணி திருவிழா தொடக்கமாக இருக்குது. காலையில் அதிகாலை ஒரு மணிக்கு நடத்திருக்கிறாங்களா மூணு மணிக்கு நடத்திருக்கிறாங்களா ஐடியா இல்லை உண்மையிலே. சரிங்களா? போன வருஷம் ஒரு மணிக்கு நடத்திருக்காங்க, இந்த வருஷம் என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னு தெரியல கோயில் நிர்வாகம். சரி, நீங்கள் வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா சாயங்காலமே தரிசனம் பண்ணிடலாம்.
ஆ சரிங்க சார். சாயங்காலம் பண்ணிடலாம் சார்?
ஆமாம், ஆறு மணிக்குனா வந்து ஆறு மணிக்குனா கரெக்டாக வந்து மொட்டை அடிச்சுட்டு கரெக்டாக ஒரு ஏழரை மணிக்கு நீங்கள் ஏழரை ஏழை முக்காலுக்கு பொது தரிசன வழியில் உள்ள போனாலும் வந்துடலாம்.
மொட்டை போடுறது?
ரொம்ப கூட்டம்லாம் இருக்காது சாயங்காலம் உங்களுக்கு.
சரிங்க சார், சரி அதான் கேட்டுக்கிட்டோம் பார்த்தேன் சார்.
சரிங்க சார், ஓகே சார்.
சார் வணக்கம் சுந்தர் சார்.
சார் வணக்கம். வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் சார்?
சார் நம்ம தென்காசிலேருந்து பேசுகிறோம். தென்காசி பக்கம் மேலே போவோம். என் பேர் ராஜா.
மேலே போகிற ராஜா. சொல்லுங்க ராஜா சார், என்ன தகவல் சார்? கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க சார்.
சார் ஒன்றும் இல்லை, கோவிலில் வந்து இப்போ குளிக்கிறதுக்கு அந்த கடல்ல குளிக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்களா?
அதெல்லாம் எப்பயும் போல தான் சார் இருக்கு, அனுமதிக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
தண்ணி உள் தண்ணி உள்ளே போயிடுச்சு அந்த மாதிரி சொன்னாங்களா சார்? எப்படி சார்?
அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். அது அப்பப்போ நடக்க தான் சார் செய்யும் கடல் உள்வாங்கிறதெல்லாம்.
நல்லா இருக்கு இல்லையா? சரி சரி சரிங்க சார், சரிங்க சார்.
மற்றபடி ஒரு குழப்பமும் இல்லை. நீங்கள் எப்பயும் போல வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணலாம்.
ரூம்லாம் வந்தால் ரூம் போடலாமா சார்? வெள்ளி சனி ஞாயிறுல வந்தால் ரூம் எதுவும் கிடைக்கும்?
இங்கே இங்கே வந்தால் புக் பண்ண முடியாது சார். கோயில் ரூமு
கோயில் ரூம் புக் பண்ண முடியாது இல்லையா?
புக் பண்ண ஆன்லைனில் மட்டும் தான் புக்கிங் உங்களுக்கு.
ஆன்லைன் புக்கிங் மட்டும் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கோயில் வந்து புக் பண்ண முடியாது.
அதுக்கு வெப்சைட் நேம் எதுவும் வெப்சைட் நேம் எதுவும் இருக்கா சார்?
ஆ வெப்சைட் இருக்கு சார். கூகுளுக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் tiruchendur னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா திருக்கோயில் முன்பதிவு சேவைகள் இருக்கும்.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி. ஆ ஆ ஆ ஆ
அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா முன் இ சேவை தேடல்னு சொல்லியிருக்கோம்.
சரி சார், சரி சார்.
இ சேவை தேடலை உள்ள கிளிக் பண்ணி போனீங்கன்னா அனைத்து சேவைகள் அது பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இருக்கும், வரையறுக்கப்பட்ட சேவைகள்ன்ட்டு.
ஆ வரையறுக்கப்பட்ட சேவைகள். ஆ
அது அதில் கிளிக் பண்ணி போனீங்கன்னா அபிஷேக தரிசனம், அபிஷேக பூஜை எல்லாம் இருக்கும். அதுக்கு கீழே இருக்கும் குகன் விடுதி இரண்டு படுக்கை, குகன் விடுதி ஏசி இரண்டு படுக்கை, கந்தவேல் விடுதி இரண்டு படுக்கை, கந்தவே கந்தவேல் விடுதி ஏசி இரண்டு படுக்கை இருக்கும்.
சரி சரி சரி. ஆ
கிளிக் பண்ணி உங்களுக்கு என்னைக்கு டேட்டோ ஒரு நாளைக்கு மட்டும் தான் புக் பண்ண முடியும்.
ஆ சரி,
நீங்கள் செக் புக் ஆமாம் புக் பண்ணுறீங்கன்னா காலையில் ஏழு டு எட்டு மணிக்குள்ளே செக்இன் ஆயிருங்க.
ஒரு நாளைக்கு மட்டும். சரி சரி சரி.
அது காலையில் ஏழு டு எட்டு மணி செக்இன் ஆயிரும். அதே மாதிரி செக் அவுட் டைம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு,
மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு இருபத்தி மூணு மணி நேரம் மொத்த கணக்கு.
சரி சரி, புரியுது புரியுது சார், புரியுது sir.
Okay sir, okay sir.
Sir Ambasamudram Ramakrishnan sir.
ஆ சொல்லுங்க ராமகிருஷ்ணன் சார், சொல்லுங்க சார்.
சார் ஒன்றும் இல்லை சார், ரூம் புக்கிங் ஆன்லைனில் தானே சார்? எந்த வெப்சைட் சார்?
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் tiruchendur னு டைப் பண்ணுங்க கூகுள்ல. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள்னு வந்து போட்டாலே வந்துடும் tiruchendur சைட் இது.
அப்படிங்களா சார்?
ஆமா.
ரெண்டு மூணு வெப்சைட் ட்ரை பண்ணேன், கிடைக்கல.
என்ன கேட்கல சார்?
இல்லை, ரெண்டு மூணு வெப்சைட் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அதான் உள்ள போக மாட்டேங்குது, அதனால தான் கேட்டேன் சார்.
சரி, உங்களுக்கு நான் லிங்க் அனுப்பிச்சு விட்றேன்.
ஆ ஓகே சார்.
சரி ஓகே, அதில் திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் இருக்கும். அது உள்ளே போயிட்டு
ஆ
அந்த சைட் அனுப்பிச்சு விட்றேன். அந்த லிங்க்ல திருக்கோவில் முன்பதிவு சேவைகள், அப்புறம் இ சேவை தேடல் இருக்கும். அதுக்குள்ள போனீங்கன்னா வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும்.
ஆ ஓகே சார்.
அதுல பார்த்தீங்கன்னா அபிஷேக பூஜை, அபிஷேக தரிசனம் இருக்கும்.
சரிங்க sir.
அதுக்கு கீழே இருக்கும் கந்தன் விடுதி, கந்தவேல் விடுதி, குகன் விடுதி, குகன் விடுதி ஏசி படுக்கை அப்படின்னு சொல்லியிருக்கும்.
Okay sir, okay sir.
ஆப்ஷன் என்ன டேட் வேணுமோ கிளிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அனுப்பிச்சுடுறோம் உங்களுக்கு லிங்க்.
லிங்க் அனுப்பிச்சிடுங்க sir. Okay sir, okay sir.
Okay sir. Sir வணக்கம், சொல்லுங்க சார். எங்கேருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன சார்?
சார் வ- சார் அன்புடன் காலை வணக்கம் சார். என்னோட பேர் வந்து சாமுண்டி சார். நான் ஒசூர்ல இருந்து கால் பண்ணியிருக்கேன் சார்.
என்ன எங்க என்ன பேர் சொல்றீங்க சார்? கேட்கல
சாமுண்டி சாமுண்டி சார்.
சார். வணக்கம், சொல்லுங்க சாமுண்டி சார்,
நான் ஒசூர்ல இருந்து கால் பண்ணியிருக்கேன் சார்.
சொல்லுங்க.
உங்களோட வந்து முருகன் மேல உள்ள பக்தி மேலாலையும் நான் என்ன முருகனை டெய்லியும் எனக்கு க- தரிசனம் பண்ணி கொடுக்கறது நீங்க தான் சார். நன்றி சார். அதுக்கு நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.
சார் முத முத உம், மக்களுக்கு எப்பவுமே வந்து முருகனை பார்க்கான ஒரு ஏற்படுத்தி கொடுத்தீங்க. எல்லார் சார்பாகவும் இன்னொரு முறை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி சார், உங்களோட அன்புக்கு நன்றி நன்றி நன்றி.
Okay okay
Okay sir, okay sir, நன்றி சார்.
சார். சாரி சார், கால் என்னன்னு தெரியல சார், கட் ஆயிருச்சு.
ஓகே ஓகே, சொல்லுங்கள் சார்.
சார் ஆவணி திருவிழா இப்போ நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சார் இது ஏழு எட்டு அதாவது வந்து இருபதாம் தேதி வந்து நமக்கு கூட்ட இதெல்லாம் எப்படி சார் இருக்கும்? போன வருஷம் எப்படி இருந்துச்சு, இந்த வருஷமும் அந்த மாதிரி கூட்டம் இருக்குமான்றது தான் சார் எனக்கு ஒரு டவுட்டு. அதை மட்டும் கேட்டுக்கலான்ட்டு. ஏன்னா நான் அன்னைக்கு வர மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கேன் சார். அதனால தான் சார் ஒரு டவுட்டு மட்டும் கேட்டுக்கலான்ட்டு தான் சார் கால் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு.
இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல கூட்டமாக இருக்கும்.
சரி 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 சரிங்க சார்.
மதியத்துக்கு மேலே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா சண்முகர் வெளியே போயிடுவார்
சரி சரி சரிங்க சார்.
கோயில்ல இருந்து. ஏன்னா அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி நேராக பிள்ளையன் கட்டளை மண்டபத்தில் போய் சேருவார். போய் சாயங்காலம் நாலு முப்பதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்துல இருந்து இப்போ சிவப்பு சாத்தி கோலத்தில் வீதி உலா வர காட்சி நடைபெறும். மறுநாள் இருபத்தொன்னு பத்து முப்பதுக்கு பார்த்தீங்கன்னா காலையில பச்சை சாத்தி நடக்கும்.
ஓகே
ஸோ வந்து காலையில கியூ கூட்டம் மதியத்துக்கு மேலே ஃப்ரீயாக தான் சார் இருக்கும். வியாழக்கிழமை மறுநாள் வியாழக்கிழமை நார்மலான க்ரௌட் இருக்கும் as usual.
சரி.
சரி, நான் ஆன் பண்ணிட்டு நான் சொல்றேன் உனக்கு.
Sir good morning, சொல்லுங்க. வணக்கம், எங்கேருந்து பேசுறீங்க சார்? என்ன தகவல் வேணும் சார்?
சார், ஆ சென்னையிலேருந்து கால் பண்ணியிருக்கேன் சார். வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், என்ன உங்க பேர் சார்?
வெங்கடேசன்.
சொல்லுங்க வெங்கடேசன் சார்.
ஆ நம்ம ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸில் இருக்கேன். எனக்கு பாப்பாவுக்கு வந்து fifteenth birthday sir அங்கே.
Okay sir, coming fifteenth.
Ah August fifteen.
Okay okay sir, சொல்லுங்க சார்.
ம் அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் சார். இப்போ என்ன என் பேர், மற்ற பேர், பாப்பா பேர் மட்டும் வேணுமா?
ஆமாம், உங்கள் பேரும் உங்கள் மிஸ்ஸஸோட பேர், பாப்பாவோட பேர், பாப்பா எங்கேயோ என்னைக்கு பர்த்டே, அப்புறம் எத்தனாவது பர்த்டே, அப்புறம் என்ன நீங்கள் சென்னைங்கிறத மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் அனுப்பிச்சி விட்ருங்க எனக்கு.
ம் ஓகே சார். சரி ஓகே, நான் டெக்ஸ்ட் அனுப்பிச்சி விட்றேன் sir.
Okay sir, fine sir. Sir வணக்கம்.
ஆ சார் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் சார்?
அரியலூர்ல இருந்து பேசுறேன், சுரேஷ்.
சொல்லுங்கள் சுரேஷ் சார். வணக்கம், என்ன தகவல் வேணும் சார்?
சார், இந்த நம்ம தேவஸ்தான ரூமு இப்போ எப்படி புக் பண்றது? அதுல கார் பார்க்கிங் இருக்கா அங்க?
இப்போ கார் பார்க்கிங் உண்டு சார். நீங்கள் என்னைக்கு புக் பண்ண போகிறீங்க, என்ன டேட்டில் புக் பண்ண போகிறீங்க?
நாங்க இப்போ ஒரு சாட்டர்டே சண்டேல வர்ற மாதிரி இருக்கோம்.
Come come coming Saturday Sunday.
Yes.
Coming Saturday rooms இருக்கா சார்? இருந்தாலும் உங்களை நான் செக் பண்ண லிங்க் சொல்கிறேன்னா கூகுள் போய்க்கோங்க சார்.
ஆ ஓகே.
நம்ம கூகுள் போயினீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் டைப் பண்ணுங்க.
ஆமா.
டைப் பண்ணீங்கன்னா Tiruchendur னு வந்துடும். Tiruchendur கோயில் தான் வரும்.
ஆமா சார்.
அந்த சைட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டீங்கன்னா திருக்கோவில் முன்பதிவு சேவைகள்னு இருக்கும்.
Okay okay.
அதில் உள்ளே போனீங்கன்னா இ சேவை தேடல்னு இருக்கும்.
சரிங்க சார். இ சேவை தேடல்.
இ சேவை தேடல், இ சேவை தேடலை அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா அனைத்து சேவைகள் அது பக்கத்திலே வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும்.
ஓகே.
நிறைய இருக்கும் அங்கே உள்ள ஆப்ஷன்ஸ்ல. நான் சொல்றதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அனைத்து சேவைகள் அது பக்கத்திலே வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும்.
ஓகேங்க சார். Okay sir.
வரையறுக்கப்பட்ட சேவைகளை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்கு கீழே உள்ள போனீங்கன்னா அபிஷேக பூஜை, அபிஷேக தரிசனம் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா குகன் விடுதி இரண்டு படுக்கை, குகன் விடுதி ஏசி இரண்டு படுக்கை, கந்தவேல் விடுதி இரண்டு படுக்கை, கந்தவேல் விடுதி ஏசி இரண்டு படுக்கைன்னு சொல்லி இருக்கும். ஸோ என்ன டேட்ல வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கலாம்.
சரிங்க sir.
அதே மாதிரி செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணி ஏழு டு எட்டு மணிக்குள்ள செக்இன் ஆயிடணும் morning.
Okay okay
check in ஆகணும். மறுநாள் காலையில காலையில ஆறு மணி வரைக்கும் டைம் உண்டு. டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு. இப்போ நீங்க சனிக்கிழமை காலையில செக்இன் ஆகுறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணிக்கு செக் அவுட் ஆயிடணும்.
ஓகே ஓகே ஓகே.
வரும்போது ஆதார் கார்டு கொண்டு வாங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காப்பி ஒன்று கொண்டு வந்துருங்க.
சரிங்க சார்.
சரிங்க சார், சரிங்க சார். கார் எப்படி வருதுன்னா sir, நான் வீடியோ போடுறேன், என்னால் டைம் இல்லாதனால வீடியோவே போட முடியல, ஹெக்டிக்காக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா.
Thank you thank you ரொம்ப. ஆ சரி. ஆமாப்பா. சரிங்க சார், சரிங்க சார்.
கார் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா புக் பண்ண ரிசிப்டை காமிச்சா தான் காரே உள்ளே விடுவாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ஆ சரிங்க சார்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த ரோடு டிபி ரோடு சொல்லுவாங்க, டிராவலர்ஸ் பங்களா ரோடு, அதிலே பிளாக் பாதியில பிளாக் பண்ணிடுவாங்க, காரை உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்க காமிச்சு இந்த மாதிரி தேவஸ்தானம் ஃபங்க்ஷன் புக் பண்ணிருக்கோம்னு சொல்லி காமிச்சா தான் கார் உள்ள வருவாங்க.
ஆமாம், அப்படிதான்.
கோவில் உள்ள ஆர்ச் அப்படியே உள்ள வந்தீங்கன்னா லெஃப்ட், ஃபர்ஸ்ட் லெஃப்ட்லேயே அப்படியே டேரக்டா போனீங்கன்னா அங்க போனாலே அவங்க கைட் பண்ணுவாங்க உங்களுக்கு. நேரா போய் ரூம்ஸ் பக்கத்துலேயே தான் பார்க்கிங் இருக்கு, நேரா போயிடலாம் நீங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
நான் வீடியோவும் போடுறேன் சார் ஒரு ரெண்டு ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ள.
ரொம்ப நான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you thank you very much sir.
Okay sir, okay sir, fine. இதே மாதிரி tiruchendur murugan கோயில் பற்றிய தகவல்கள் மற்றும் சந்தேகங்கள் எது இருந்தாலும் சரி, காலையில பத்து டு பதினொன்று வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் என்னை கூப்பிட்டு பேசுங்க, என்ன சந்தேகனாலும். மீண்டும் காலை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.